சொல்லுங்கள். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என கோடிக்கணக்கில் நன்கொடை அளிப்போர்களின் மத்தியில் பத்து ரூபாய் நன்கொடை கொடுப்பதென்றாலும் பத்து பேருக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக கொடுப்போரும் உண்டு. கோவிலுக்கு டியூப்லைட் நன்கொடையாக கொடுப்போ கொடுப்பதென்றால் கொடுத்தவரின் விலாசத்தை லைட் முழுவதும் எழுதி வெளிச்சம் சரிவர தெரியாத அளவிற்கு உபதை உபயம் செய்வோரும் உண்டு. அவ்விதம் நன்கொடையின் மூலம் விளம்பரம் தேடியும் நம்மை வெகுவாக பாராட்ட வேண்டும், நமக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புவோரின் நப்பாசைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கியவர்தான் இந்த ஜென் குரு. இவர் ஜப்பான் நாட்டில் சிறந்த ஆசிரியராக விளங்கி வந்தார். மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தில் பெரும் அக்கறை கொண்டவர். அன்பு, ஆதரவு, அரவணைப்பு இம்மூன்றின் மூலம் மாணவர்களால் வெகுவாக கவரப்பட்டவர். குருவின் அணுகுமுறைகள் மாணவர்களிடத்தில் மட்டுமின்றி பெற்றோர்களிடத்திலேயும் மிக பிரபலமடைந்ததால் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பெற்றோர்கள் ஜென் குரு நடத்தி வந்த பள்ளியில் சேர்த்தனர். நாளுக்கு நாள் பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கை அதிகரித்ததால் போதிய கட்டட வசதிகள் இல்லாததால் புதிய கட்டிடங்களை கட்டியே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு ஆளானார். மற்ற தனியார் பள்ளிகளில் செய்வது போல மாணவர்களின் கட்டட நன்கொடை என்ற பெயரிலும் ஆசிரியர் நியமனத்தில் லட்சக்கணக்கில் பணம் பெற்றுக் கொண்டோ நிர்வாகம் செய்வதனால் சிரமப்பட்டார் செய்யாததனால் சிரமப்பட்டார். குருவின் விருப்பத்தினை அறிந்து கொண்ட நல் இதயம் படைத்தவர்கள் பலரும் நன்கொடை வழங்க முன்வந்தனர். வலது கை கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்ற நிலையில் எத்தனையோ பேர் நன்கொடை வழங்கி வந்த வேளையில் விளம்பரப் பிரியரான தொழில் அதிபர் ஒருவரும் நன்கொடை வழங்க முன்வந்தார். குருவே, இதில் ஐநூறு பொற்காசுகள் இருக்கிறது. நம் நாட்டில் ஒருத்தன் ஆயுள் முழுவதும் மாடாய் உழைத்தாலும் ஐநூறு பொற்காசுகளை சம்பாதிக்க முடியாது. என்னை மாதிரி யாரும் கொடுக்கவும் முடியாது. இந்த தொகையை கொண்டு கட்டிடங்களை கட்டுங்கள். ஏன் குருவே, இது அதிகமான தொகைதானே? அதற்காக எனக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் தெரியுமா என்றார். தொழிலதிபர் வார்த்தைகளை இழுத்த விதம் பார்த்து புரிந்து கொண்ட குரு, அதிகமான தொகை கொடுத்து கொடுத்த உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதைத்தானே நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று வெளிப்படையாக கேட்டார். ஆமாம் குருவே, நான் கொடுத்த அதிகமான தொகைக்காக எனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். அது உங்களுக்கு பெருமை, எனக்கும் பெருமைதானே என்று வெளிப்படையாக தொழிலதிபர் தன் எண்ணத்தை மறைவின்றி தெரிவித்து விட்டார். தொழிலதிபரே, நான் எதற்காக உமக்கு நன்றி செலுத்த வேண்டும்? பள்ளி எனும் இக்கோயிலுக்கு கட்டடம் கட்ட உதவி செய்ய உமக்கு வாய்ப்பு கொடுத்த எமக்குத்தான் நீர் நன்றி சொல்ல வேண்டும் என்று ஜென் குரு சொன்னார். அத்துடன் தொழிலதிபரின் ஆணவம் அடங்கியது.